வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இப்போ புதுசாக ட்ரைபிள் ஹேர் அப்படிங்கிற ஒரு பேரை நம்ம ரோமனுக்காக பதிச்சிருக்கிறாங்களாம். அண்ட் இந்த சீக்ரெட் வேர்டுக்கான அர்த்தம் உங்களுக்கு தெரியுதா? டபிள்யூடபிள்யூ புகழ்பெற்ற ஒரு ரெஸ்லர் தான் சொல்லியிருக்கிறாங்க. ரீஜன் அண்ணனுக்கு சம்மந்தமே இல்லாமல் எதுக்கு எல்லாருமே பணம் அனுப்பிட்டு இருக்கிறாங்க? அண்ட் சிஎம் பங்கை பற்றி, ரோமனை பற்றி, கோடிய ரோட்ஸ் பற்றின்னு சொல்லிட்டு இன்றைக்கான அப்டேட்ஸ் எல்லாமே ரொம்பவே நல்லாயிருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக திரும்ப wrestling செய்யல தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. முதலாவது நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ஷேமஸை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவர் ப்ராலிங் ப்ரூட்ஸ் அப்படிங்கிற டீமில் இருக்கும்போது அவரு கூட ரீஜின் அலைன் அப்படிங்கிற ஒரு மல்யுத்த வீரர் இருந்தார். பல பேருக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் இப்போ சமீபத்தில் டபிள்யூ விட்டு ரிலீஸ் ஆகிட்டார். போனதுக்கப்புறமா தனக்கு ஏதோ ஒரு மெடிக்கல் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சம்திங் எனக்கு புரியலை, ஏதோ ஒன்று பேசியிருக்கிறாரு. ஸோ கிட்டத்தட்ட அவரால் 2 வருஷம் ரெஸ்லிங் பண்ண முடியாதான் டொனேஷன் மாதிரி கேட்டிருக்காருங்க. என்ன அளவுக்கு சீரியஸான விஷயம். டபிள்யூ வந்து இவருடைய பாஸ்ட் சேலரி, அதாவது பழைய சேலரிலாம் பிடிச்சி வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. உண்மை நிலவரம் அப்படிங்கிறது எனக்கு புரியலை. நானும் சர்ச் பண்ணி பார்த்தா என்ன சொல்கிறாங்கன்னா, ரீஜினாலுக்கு ஒரு பெரிய இன்ஜுரி இருக்குது, அந்த இன்ஜுரி காரணமாக தான் டபிள்யூலேருந்து ரிலீஸ் பண்ணாங்க, அவருக்கு பாஸ்ட் சேலரி கொடுக்கல, இன்ஜுரிக்கான ட்ரீட்மெண்ட்டை டபிள்யூ எடுத்ததுனால கொடுக்கல, இப்போ அவருக்கு பைசா இல்லாமல் இருக்கார், சோத்துக்கே வழி இல்லாமல் இருக்கார் அப்படிலாம் சொல்லப்படுது. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு தெரில. ஏன்னா சோஷியல் மீடியாவில் நிறைய விஷயங்கள் பேசப்படும். ஆனால் அவர் வந்து சோஷியல் மீடியாவில் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? டபிள்யூபிள்யூல இருக்க ஒர்க் பண்ணுற ரெஸ்லர்ஸ் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், நிறைய நண்பர்கள் இருக்கீங்க, நான் ஓப்பனாக கேட்க விரும்பலை, எனக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கிறதுனால இவ்வளோ நாள் டபிள்யூ பார்த்தாங்க, இப்போ டபிள்யூ ரிலீஸ் பண்ணதுனால, அதாவது டபிள்யூ எதுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க தெரியுமா? அவருக்கு பெரிய ஹெல்த் இஷ்யூ இருக்குதான், அதுக்கான செலவு அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. இவன் கான்ட்ராக்டில் இருந்தால் தானே நம்ம செலவு பண்ணுவோம். இவரோட கான்ட்ராக்ட் வந்து 2026 வரைக்கும் இருந்துதான். ஆனால் அதுக்கு முன்னாடியே ரிலீஸ் பண்ணிட்டாங்களாம் அவருடைய ஹெல்த் இஷ்யூ காரணமாக. இப்போ எனக்கு மெடிக்கல் செலவுக்கு பைசா தேவைப்படுது, இன்னும் 2 வருஷம் எனக்கு ஒப்பைத்தணும், எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு சில ரெஸ்லர்ஸ் வந்து உதவி பண்ணியிருக்கிறாங்க. அதில் லிவ் மோர்கன் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. டபிள்யூ முன்னாள் ரெஸ்லர் ஜந்தர் மஹால் அவர் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் டபிள்யூ கரண்ட் ரெஸ்லரான ஓமாஸ் அவர் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஓமாஸ் டபிள்யூபிள்யூல பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து அவரோட சேலரியே அப்படின்னு, அதாவது ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியிலேயே, நான் டபிள்யூபிள்யூன்னு சொல்லலை, ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியிலேயே கம்மியாக சேலரி வாங்குறது ஓமாஸ் தானா. அவர் மந்த்லி ஒரு மாதத்துக்கு 25,000 ரூபா சம்பளம் வாங்குறாரு. ரொம்ப கம்மி தானே. வருஷத்துக்கு பார்த்தா ஒரு 2.5 லட்ச ரூபா வாங்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். 2.5 லட்சம் 3 லட்ச ரூபா வரும் மொத்தமாக 12 மாதம்ல 3 லட்ச ரூபா வாங்குறாருன்னா அதில் மாதம் மாதம் 1000 ரூபா, அதாவது $100,000 நான் வந்து ரீஜினாலனுடைய மெடிக்கல் செலவுக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். இது பெரிய விஷயமா இப்போ சோஷியல் மீடியாவில் பேசப்படுது. ஏன்னா மற்ற ரெஸ்லர்ஸ் லீவ் மார்கன்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ காசு வாங்குறாங்க, எவ்வளவோ பணம் வச்சுருக்கிறாங்க, ஓகே. ஆனால் ஓசை வந்து டபிள்யூ யூஸே பண்ண மாட்டேங்காங்க. அவருக்கு கொஞ்சோண்டு சம்பளம் கொடுத்து டபிள்யூல சும்மா தான் வச்சுக்கிறாங்க, சண்டையெல்லாம் போட வைக்கிறதே இல்லை, சும்மா லைவ் ஷோஸுக்கு மட்டும் சண்டை போட வச்சுக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஓமாஸ் மாதத்துக்கே 25,000 தான் சம்பளம் வாங்குறாரு டபிள்யூல. அவர் அதர் ரெஸ்லிங் கம்பெனி போனால் இதை விட 10 மடங்கு அதிகமாக வாங்கலாம். ஆனால் டபிள்யூல சும்மா இருக்கிறதுனால இவருக்கு சம்பளத்தை கம்மியாக கொடுக்குறாங்க. இவரும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அதுலேயும் மாதம் $10,000 பார்த்தீங்கன்னா ஸ்பெண்ட் பண்ணி ரீஜினாலுக்கு கொடுக்குறது அப்படிங்கிறது பெரிய விஷயம். உண்மையிலேயே நல்ல விஷயங்க. இதை நம்ம ஓமாஸ் பண்ணியிருக்காரு. ரீஜினாலுக்கு என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படிங்கிறது தெரில. தெரிய வரும்போது நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? அடுத்த செய்தி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரோமன் ரெயின்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ ரோமன் ரெயின்ஸுக்கு ஒரு பேரை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் சில பேர் என்ன சொல்லுவீங்க, பிக் டாக்னு சொல்லுவீங்க, tribal chief, YTC, OTC, TC1, இப்படி வருஷத்துக்கு வருஷம் பார்த்தீங்கன்னா Roman Reigns வந்து ரிட்டர்ன் ஆகுறாரோ இல்லையோ அவருக்கு ஒரு புது பேரை வச்சுக்கணும், அதன் மூலியமாக டிஷர்ட்டை போட்டு விற்று நல்லா காசு சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது டபிள்யூடைய கலையாய கொள்கை. அதை மீண்டும் நிரூபிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு பேர் வேணும்னா கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணணுங்க. இல்லாட்டா ஈட் மூமெண்ட்டுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்ச மாதிரி நிறைய பேர் நோட்டீஸ் அனுப்பி பைசா கேட்பாங்க. அந்த வகையில் ட்ரைபிள் ஹேர் அப்படிங்கிற பேரை இப்போ அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து WWE வந்து இந்த பேரை வந்து காப்பரேட் வாங்கி கிளைம் பண்ணி வச்சுருக்கிறாங்களாம், இதை யாருமே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு. ஸோ ட்ரைபிள் அப்படின்னு பேர் வந்தாலே மேக்ஸிமம் அது Roman Reigns குடும்பத்துக்கு தான். அதுவும் ரோமன் ரெயின்ஸுக்காக தான் இந்த பேரை எப்போவுமே தேர்ந்தெடுக்கிறாங்க. ரோமன் ரெயின்ஸுடைய அடுத்த பேர் ரெடி ஆயிருச்சு, ட்ரைபிள் ஹேர். ஆனால் மற்ற பேரை காட்டிலும் இது வந்து நல்லா தான் இருக்குது. தமிழ் அர்த்தம் அப்படிங்கிறது பல பேருக்கு புரிகிற மாதிரி இருக்குது. அதாவது ஓடிசினா உங்களுக்கு தெரியும், ஒரிஜினல் ட்ரைபிள் சீஃப். ட்ரைபிள் சீஃப்னு அர்த்தம் என்ன? பழங்குடி தலைவன். இதுக்கு என்ன அர்த்தம்னா பழங்குடி வாரிசு அப்படின்னு அர்த்தம். Roman Reigns தான் வாரிசு அப்படின்னு அர்த்தம். ஸோ ட்ரைபிள் ஹேர் அப்படிங்கிற பேரை ட்ரிபிள் ஹெச் வந்து இப்போதைக்கு நாமினேட் பண்ணி வச்சுருக்காரு. ஒருவேளை Roman Reigns இதுக்கப்புறமா டபிள்யூபிள்யூக்கு ரிட்டர்ன் ஆகல, அப்போ வந்து ட்ரைபிள் சீஃப் அப்படிங்கிற பேரை தவிர்த்து ரோமனுக்கு ட்ரைபிள் ஹேர் பேர் சூட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது ட்ரிபிள் ஹெச் வந்து பேரெல்லாம் நல்லா தாங்க சுட்டுறாரு. ஆடிக்கு ஒருக்கா அமாவாசைக்கு ஒருக்கா இல்லாமல் ஒவ்வொரு டைமும் புதுசு புதுசாலாம் பேரை நல்லா கொண்டு போகிறாரு. என்ன டீ தூளை தான் மாட்ட மாட்டுக்காரு. இன்னும் நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். wrestlemania முடிஞ்சதுலேருந்து வருவார், பிரான் பிரேக்கர் பிரான்சன் ரீட் மேட்ச்சில் வருவார், ராவோட மெயின் ஈவெண்ட்டில் அடி வாங்குவார், அடுத்து ஒரு 3 மாதம் கழித்து வருவார், அதே மாதிரி மெயின் ஈவெண்ட்டில் வருவார், போவார் வருவார் போவார் வருவார், அதே தான் காட்டிகிட்டு இருக்காங்களே தவிர்த்து இந்த வின்ஸ் மெக்மேன் யாரால டபுள் சாம்பியனா அண்ணாத்த அந்த ஒத்த ஸ்மாக்டவுனை வச்சுக்கிட்டு எக்னால்ஜிமி போட்டு எல்லாத்தையுமே அலற விட்டார்.
எப்பா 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 பேசும்போதே கையில் இருக்கிற முடியெல்லாம் நீட்டுக்கு நிற்குதுப்பா. அப்படிப்பட்ட ஒரு ஆளை எப்படியெல்லாம் வச்சு செய்கிறான் பார்த்தீங்களா ட்ரிபிள் ஹெச். பிரான் பிரேக்கர் பிரான்சன் ரீடை வளர்க்குறது சரி, ரோமனை நீங்கள் ஒரு ஹீல் கேரக்டரை காட்டி எதுக்கு இந்த ரெஸ்லிங் கம்பெனியை உங்களுக்கு முன்னேற வைக்க முடியலை? அதுதாங்க நான் அடிக்கடி சொல்கிற விஷயந்தான். நம்ம ட்ரிபிள் ஹெச் வந்து டபிள்யூ ஓய்க்காமல் விட மாட்டார். அடுத்த செய்தி நம்ம சோலோ சிகாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் இப்போ சொல்கிற நியூஸ் வந்து பல பேருக்கு பிடிக்காம தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ பொதுவாகவே சோலோ சிகாவை கூட யாரெல்லாம் இருக்கா? கையடிச்சு வெண்ணுவோமா? ஃபஸ்ட்டு ஜேடி மேட்ரோ, அடுத்தது டாமா டாங்கா, டாலா டாங்கா, டாமா டாங்கா. பேரே வாயில நுழையில. இப்போ அடிஷ்னலாக 2 பேரை அவங்க நாமினேட் பண்ணி வச்சுருக்காங்க, ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்காங்க. என்ன பேர்லாம் தெரியுமா? லாங்கா டாங்கா அண்ட் வீடா டாங்கா. என்னது டாங்கா டாங்கா டோங்கா டாங்கா பூங்கா பூங்கா என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, தான் சோலோ சிகாவை கூட அடுத்த 2 பேரை சேர்க்க போகிறாங்க. அவங்களுக்கு பேர் தான் டாங்கா டாங்கோ, டாங்கா டாங்கோ, அடுத்து டாங்கோ டாங்கோ, டாங்கா டாங்கா, வீடா டாங்கான்னு ஒரு பேர் வருது இல்லை, அடுத்து அவரோட பிரதர் கூடா டாங்கா, கூடைக்குள்ளே டாங்கா அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க பேர் வரப்போகுது. அதாவது மினி ஒரு வசந்த பவனே நடத்துகிறாரு போல இருக்குது சோலோ சிகாவா. சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஆல்ரெடி இவர் கூட 4 பேர் இருக்கிறாங்க, இவரையும் சேர்த்து 5 பேர். அவங்களே சும்மா தான் இருக்கிறானுங்க. இதில் எக்ஸ்ட்ரா லக்கேஜாக இன்னும் 2 பேர். டோட்டலாக பார்த்தீங்கன்னா WWE மாதிரி சோலோ சிக்காவா இ அப்படின்னு ஒரு ரெஸ்லிங் கம்பெனி உருவாக்கிடலாம் போல இருக்குது. ஏன்னா அவர் ஒரே டாங்கா டாங்கான்னு ஒரு கூட்டத்தையே கூட்டிகிட்டு வந்திருக்காரு. கூடிய சீக்கிரம் ஜேசி மேட்ரோ அவரோட பேரையும் வந்து ஜேசி டாங்கா அப்படின்னு பேர் மாற்றிடுவாங்க போல இருக்குது. இப்போ நான் காட்டுறோம்ல இமேஜ் 11 21 17, இதுக்கான அர்த்தம் யாருக்காவது தெரியுதா? 11 அப்படிங்கிறது நவம்பர் மாதத்தை குறிக்குது, 21 டேட்டு, 17. இது யார் போட்டிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா லீவ் மார்க்கன் தான். ஆக்சுவலி இது அவங்க 2017 போட்டாங்களாம். நான் இதெல்லாம் நோட் பண்ணலங்க. ஆனால் இப்போ அதை டேட்டை ரிமைனிங் பண்ணி, ஏன்னா நவம்பர் மாதம் வந்துருச்சுல்ல, அதுக்காக நான் டெபியூட்டான டேட் வரப்போகுது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலி என்னதுன்னா, இந்த டேட்டுவை இவங்க மட்டும் போடலை, ராயல் ஸ்குவாட் அப்படிங்கிற டீம் மூலியமாக தான் லிவ் மோர்கன் வந்தாங்க. அதில் ரூபி ராய்ட்லாம் இருந்தாங்க. ஸோ அந்த டீமில் இருக்கிற 3 பேருமே அந்த டைமில் கரெக்டாக அவங்க டபிள்யூபிள்யூக்கு டெபியூட் ஆனாங்கல்ல, அந்த நாளை தன்னுடைய கழுத்தில் வந்து பச்சை குத்தி வச்சுருக்கிறாங்க. அதில் லிவ் மார்கனும் பச்சை குத்தி வச்சுருக்கிறாங்க. இதில் என்ன தெரியுமா ஹைலைட்டான விஷயம், லிவ் மார்கன் சொல்லியிருக்கிறது, இந்த டேட்டுவை நான் மட்டும் குத்தலை, என் டீமில் இருக்கிற மற்ற 2 பேரும் குத்திருக்கிறாங்க, என் கழுத்தில் இருக்க மாதிரியே டேட்டு அவங்க கழுத்துலேயே இருக்குது அப்படிங்கிறது தான் அந்த ஃபோட்டோ மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. அட அட அட, நட்புனா நட்பு, இதுதான் நட்பு. சோத்தில் உப்பு போட்டு விரசி சாப்பிட்ட மாதிரி அப்படி ஒட்டிட்டு நிற்குது.
அடுத்த செய்தி நம்ம கடைசியாக நம்ம சிஎம் பங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சிஎம் பங்க் இருக்கிறார்ல, அவர் வந்து போன வாரம் லோகன் பாலை நம்பினார். கடைசியில் லோகன் பால் அவருக்கு மூஞ்சிலேயே ஒரு குத்து குத்திட்டாரு. ஸோ லோகன் பாலை பழி வாங்குறதுக்காக சிஎம் பங்க் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் மண்டே நைட் ராக்கு ஒரு சேலஞ்சிங் விட போகிறாராம். அது ஓப்பன் சேலஞ்சிங்காக கூட இருக்கலாம். ஈவன் இந்த வாரம் ராலேயே லோகன் பாலுக்கும் சிஎம் பங்குக்குமான ஸ்டோரியை டெவலப் பண்ணி முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்ரா அப்படிங்கிறது சிஎம் பாங்குடைய மண்டே நைட்ரா அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. ஸோ ஒரு பிக்கஸ்ட் மூமெண்ட் நடக்க போகுது. அண்ட் ஜான்சன் ரிட்டர்ன் ஆக போகிறாரு. ஜான்சனோடைய அந்த ஃபைனல் மேட்ச்சில் யார் மோத போகிறா அப்படிங்கிறதுக்கான அந்த மேட்சஸும் நடக்க போகுது. சர்வீசஸ் வாருக்காரி கேமுக்கான ஸ்டோரி வேறு டெவலப் பண்ணணும். இப்படிப்பட்ட பெரிய பெரிய ஸ்டோரி லைன் இந்த வாரம் மண்டே நைட்டில் நம்ம எதிர்பார்க்கலாம். பொதுவாகவே கோடி ரோட்ஸுக்கு ஒரு கெட்ட பேர் உண்டுங்க, குடிகாரன் அப்படிங்கிறது. ஏன்னா கோடி ரோட்ஸை பொறுத்த வரைக்கும் நார்மலாகவே பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்டி பேபி பேஸ் ரெஸ்லராக இருந்தாலும் ரியல் லைஃப்பில் அரக்கனாக தான் இருக்கிறாரு. ஏன்னா சொந்தமாக வாட்கா கம்பெனி ஒன்று வச்சுருக்காரு. சரக்குக்கு பிராண்டு ப்ரொமோஷன் பண்ணுறது என்ன, ஏன் சரக்கை வச்சே பார்த்தீங்கன்னா நிறைய ஷோஸ் நடத்துது என்னன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு விதத்தில் வேறு மாதிரி தான் போயிட்டுருக்காரு. இப்போ சமீபத்தில் ஒரு ஸ்மோக் பண்ணுற மாதிரி ஒரு ஃபோட்டோவை போட்டிருப்பார். இது பல ரசிகர்களை சர்ச்சையில் உண்டாக்கியிருக்குது. ஆக்சுவலி ஏன் அவங்கெல்லாம் ஸ்மோக் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் பண்ணுறதுக்கு இல்லை, தப்பு இல்லை. ஏன்னா எல்லாரும் பண்ண தான் செய்கிறாங்க. ஆனால் கோடி ரோட்ஸ் இது வெளிப்படையாக காட்டும் போது அவருக்கான இமேஜிங் அப்படிங்கிறது குறையுது. இவரை பார்த்து குழந்தைகளும் இதை மாதிரி பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒரு தவறான சித்தரிப்பு எண்ணம் தானே. அதனால இது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது வேண்டாம் தான். ஏன்னா ஜான்சனால் அப்படியா பண்ணார், நீங்கள் ஏன் இப்படி இங்கே சுருட்டு பிடிக்கிறீங்கன்னா தனியாக பிடிங்க. அதை ரசிகர்கள் மத்தியில் காட்டும்போது உங்களுக்கு குழந்தைகள் ஃபேன்ஸ் தான் அதிகம் கோடி ரோட்ஸுக்கு. இந்த மாதிரி பண்ணும்போது அந்த குழந்தைங்களும் இதே மாதிரி பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அதனால் அவாய்ட் பண்ணுறது நல்லது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் நாளைக்கு மண்டே நைட்ரா நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். Bye friends.